அழகான இளம் பெண்ணுக்கு முகேஷ் அம்பானி சொன்ன பதில். பூஜா என்ற ஒரு அழகான இளம்பெண் பணக்கார ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று இணையதளத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இது குறித்து பூஜா கூறியதாவது: என் வயது இருபத்தி ஐந்து, நான் பார்க்க மிகவும் அழகாக இருப்பேன். ஸ்டைல் மற்றும் நல்ல ரசனை உள்ள பெண். நான் வருடத்திற்கு நூறு கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றார். இந்த பதிவை பார்த்த முகேஷ் அம்பானி அப்பெண்ணிற்கு பதிலளித்து கூறியதாவது: உங்களைப் போல பல பெண்கள் இந்த சந்தேகத்துடன் உலாவி வருகிறார்கள். ஒரு முதலீட்டாளராக உங்கள் இந்த சந்தேகத்திற்கு நான் ஒரு நல்ல தீர்வை தர விரும்புகிறேன். எனது வருட சம்பாத்தியமும் நூறு கோடிக்கு மேலானதுதான். ஆனால் உங்களைப் போன்ற ஒரு பெண்ணை தேர்வு செய்வது என் பார்வையில் தவறு என்று நான் கருதுவேன். காரணம், அழகு என்பதை பெண்ணாகவும் பணம் என்பதை ஆணாகவும் வைத்து கொண்டால் இங்கு ஒரு பெரிய பிரச்சனை எழும். அழகு வருடத்திற்கு வருடம் குறைந்து கொண்டே போகும் ஒன்று. மறுபுறம் பணம் என்பது வருடத்திற்கு வருடம் உயர்ந்து கொண்டே போகும் ஒன்று. பொருளாதார பார்வையில் இதனை கண்டால் பணம் எனும் ஆண் அதிகரிக்கும் சொத்து, அழகு எனும் பெண் தேய்மானமடையும் சொத்து. ஒரு பத்து வருடம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கான மதிப்பு மிகவும் குறைந்திருக்கும். செழிப்படையும் ஒரு சொத்தை தேய்மானமடையும் சொத்துடன் சேர்க்க எந்த முதலீட்டாளரும் முனைய மாட்டார். வர்த்தக நிலையில் பார்க்கையில் நூறு கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் எந்த ஒரு நபரும் உங்களுடன் டேட்டிங் செய்வாரே தவிர திருமணம் செய்து கொள்ள மாட்டார். எனவே உங்கள் அழகு தோற்றத்தையும் நூறு கோடி சம்பாதிக்கும் ஆண்மகன்தான் வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டு நீங்கள் நூறு கோடி சம்பாதிக்கும் பெண்ணாக வளருங்கள் என்றார். நன்றி.